நம்ம எல்லா நாயும் எடுத்து வளர்க்க முடியாது. ஸோ நம்ம டாக்கை கேர் பண்றப்ப ஸ்ட்ரீட் டாக், நான் வாக்கிங் போறப்ப மற்ற ஸ்ட்ரீட் டாகும் என் கூடயே சேர்ந்து வரும். அவங்களையும் பிள்ளையா தான் பாக்குறேன். நான் வேறுபாடு பிரிச்சது இல்லை. சாப்பாடு வாங்குறப்ப ஒருத்தவங்களுக்கு வாங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு வாங்காம இருந்தா அது மனசு கஷ்டமா இருக்குமா எனக்கு. ஸோ நான் வந்து அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் திருப்பி சொல்றேன். டாகுக்கு வந்து வினையா இருக்காது, சூது இருக்காது, கிரிமினல் பண்ண தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, ஏமாத்த தெரியாது. அதாவது 3 வயசு குழந்தையும் டாகும் ஒண்ணு. 3 வயசு குழந்தைக்கு என்ன இருக்கும் அதுதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்பேற்பட்ட டாக்கை வந்து ஏதாவது 1-2 டாக்கு கடிச்சிருக்கும்ப்பா. அதுக்காக எல்லா டாக்கும் இப்ப தப்பு சொல்ல முடியாது. இப்போ மனிதர்களே எடுத்துக்கங்களே, அப்படி இப்போ ஒண்ணும் இல்லை, ஏதாவது ஒரு டாக் 2 டாக் கடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி டாக்கை மட்டும் ஐசோலேட் பண்ணலாம். எல்லா டாக்கையும் ஐசோலேட், இது என்னோட கருத்துப்பா. நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்டை தப்பா சொல்லல, என்னோட கருத்து என்ன சொல்ல வரேன்னா எல்லா டாக்கையுமே கொண்டு போய் நம்ம ஐசோலேட் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் ஸ்ட்ரீட் டாக் வந்து அவங்க வீட்டு வெளியில படுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அங்கங்க அதுங்களுக்கு உண்டான அடைக்கலங்கள் வறுக்கப்படுது. இந்த மாதிரி மொத்தமா ஒரு இடத்துல அடைக்கப்படுறப்ப அப்பயுமே அவங்களோட டாக்ஸோட பிஹேவியர் மாற சான்சஸ் இருக்கு, ரூடா மாறும். ஸோ அது எந்த லெவல் ஒரு இடத்துல அடைக்கிறனால எந்த லெவல் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரே இடத்துல எல்லா டாக்கையும் அடைக்கிறப்ப கண்டிப்பா அவங்களோட பிஹேவியர் மாறுமா? ஸ்ட்ரீட் டாக்கா இருக்கிறப்ப நிறைய பேரை பார்க்கும், நிறைய மனிதர்கள் கிட்ட பழகும். அப்ப அதோட மைண்ட் ரிலாக்ஸேஷனா இருக்கும். ஓகேங்களா? 1-2 இடங்கள்ல பிரச்சனைக்குரிய ஏரியாவில மட்டும் அகற்றலாம், பிரச்சனைக்குரிய டாக்கை மட்டும் அகற்றலாம். எல்லா ஸ்ட்ரீட் டாக்கும் அதுல அப்பாவி டாக்குகள் நிறைய இருக்குமா. சில சில அதாவது அந்த நாய் வகையறா சில இதெல்லாம் பார்த்தோம்னாலே நம்மளுக்கு கண்ணுல இருந்து தண்ணீர் வரும். ஏன்னா அவ்வளவு அப்பாவியான முகமா இருக்கும்.